சார், இப்போ வந்து தங்கவயல்ல பாத்தீங்கன்னா ஒப்பந்த தொழிலாளர்கள், அதாவது BEML ஒப்பந்த தொழிலாளர்கள் பிரச்சனை வந்து நீடிச்சு இருக்கு. அவங்க நியாயமான கோரிக்கை இல்லைன்ட்டு இன்னைக்கு 16வது நாள் வந்து இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது, இந்த அமைதி போராட்டம்.
போராட்டம்
இப்போ மூத்த அரசியல்வாதி நீங்க அதிமுகல, உங்களுடைய கருத்து தெரிவிங்க சார்.
நானும் ஐடி இந்தியன் டெலிஃபோன் இண்டஸ்ட்ரியில் தொழிற்சங்க தலைவனாக இருந்தேன். ஆனால் தொழிலாளருடைய குறைகள் எனக்கு தெரியும். இங்கே 16வது நாளாக போராட்டம் நீடிக்கிறது. பங்கார்பேட்டை அதிமுக சார்பில் நாங்கள் அவளுக்கு என்ன வேண்டுமோ போராட்டத்திற்கு நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். பங்கார்பேட்டையிலிருந்து ரங்கசாமி சாய்ந்த எந்த நேரத்திலும் BEML தொழிலாளர்கள் பக்கபலமாக இருப்போம். தங்கவயல் மக்களுக்காக நாங்கள் எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். தங்கவயல் தொழிலாளர்களுக்கு எந்த நேரத்திலும் நாங்கள் பக்கபலமாக இருக்க தயாராக இருக்கிறோம். BEML தொழிலாளர் தோழர்களே, அங்கே தாய்மார்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதிமுக அம்மாவுடைய சார்பாக அந்த உட்கார்ந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமோ நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். தாய்மார்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதிமுக எப்பவுமே பக்கபலமாக இருக்கும்.
KP Munisamy அவர்களை சொல்லி எடப்பாடியார் கிட்ட போய் இதோடைய சப்போர்ட் எவ்வளவு வேணுமோ அது எடுத்து விட்டு நாம தொழிலாளர்கள் சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம். இது 16 நாளா லேடிஸ் வந்து உக்காந்துருக்காங்கனாக்கா, இந்த அரசு கண்டுக்காம இருக்கிறாங்கனாக்கா அது கண்டிக்கத்தக்கது. அதை பத்தி நாம நீங்க சொன்னீங்களா அந்த மாதிரி நம்ம எடுத்து செல்றோம். நாங்களும் ஒத்துழைக்கிறதுக்கு ரெடியாக வர்றோம். நேரம் வரும்போது நாங்களும் சப்போர்ட் பண்றோம். அந்த தாய்மார்களுக்கு நன்றி கடனா நாம வர்றோம், சப்போர்ட் பண்றோம்.